ஸ்ரீ பஞ்சமி வராகி தேவி சமேத மனோன்மணீஸ்வரர் அறச்சபை பள்ளிக்கரணையில் வன்னி நவராத்திரி 2022 அங்கமாக ஆறாவது நாளான இன்று அன்னைக்கு உஷிரா தைலம் கொண்டு அபிஷேகம் செய்விக்கப்பட்டது. அடியவர்கள் மனச்சோர்வு நீங்கி சகல சௌபாகியங்களுடன் அன்னையின் அருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்விக்கப்பட்டது.
வேதக்கலையும் சித்தாந்த மேன்மை கலையும் நன்குணர்ந்து வேத கலைகள் தகர்த்தெறிந்த பேரானந்த பெருவாழ்வே. நாதத் தமிழில் குகமேன்மை நாட்டினிருக்கும் சிவகுருவே, பாத துணைகள் எனக்கருள்வாய். பாம்பன் குமரகுருமணியே, பாம்பன் குமரகுருமணியே, பாம்பன் குமரகுருமணியே. ஓம் ஷண்முகபதயே நமோ நமः. ஓம் ஷண்மதபதயே நமோ நமः. ஓம் ஷட்க்ரீவபதயே நமோ நமः. ஓம் ஷட்க்ரீடபதயே நமோ நமः. ஓம் ஷட்கோணபதயே நமோ நமः. ஓம் ஷட்கோஷபதயே நமோ நமः. ஓம் பதயே நமோ நமக. ஓம் சுபநிதி பதயே நமோ நமக. ஓம் நரபதி பதயே நமோ நமக. ஓம் சுரபதி பதயே நமோ நமக. ஓம் நடசிவ பதயே நமோ நமக. ஓம் ஷடக்ஷர பதயே நமோ நமக. ஓம் கவிராஜ பதயே நமோ நமக. ஓம் தவராஜ பதயே நமோ நமக. ஓம் இகபர பதயே நமோ நமக. ஓம் புகழ் முனிபதயே நமோ நமக. ஓம் ஜெய ஜெய பதயே நமோ நமக. ஓம் நயநய பதயே நமோ நமக. ஓம் மஞ்சுள பதயே நமோ நமக. ஓம் குஞ்சரி பதயே நமோ நமக. ஓம் மல்லி பதயே நமோ நமக. ஓம் மல்ல பதயே நமோ நமக. ஓம் அஸ்திரபதயே நமோ நமக. ஓம் சஸ்திரபதயே நமோ நமக. ஓம் சஷ்டி பதயே நமோ நமக. ஓம் இஷ்டி பதயே நமோ நமக. ஓம் அபேத பதயே நமோ நமக. ஓம் சுபோத பதயே நமோ நமக. ஓம் யூக பதயே நமோ நமக. ஓம் மயூர பதயே நமோ நமக. ஓம் பூத பதயே நமோ நமக. ஓம் வேத பதயே நமோ நமக. ஓம் புராண பதயே நமோ நமக. ஓம் பிராண பதயே நமோ நமக. ஓம் பக்த பதயே நமோ நமக. ஓம் முக்த பதயே நமோ நமக. ஓம் அகார பதயே நமோ நமக. ஓம் உகார பதயே நமோ நமக. ஓம் அகார பதயே நமோ நமக. ஓம் விகாச பதயே நமோ நமக. ஓம் ஆதிபதயே நமோ நமக. ஓம் பூதிபதயே நமோ நமக. ஓம் அபார பதயே நமோ நமக. ஓம் குமார
கருணையின் விழியே கனிவுடன் வந்து கவலைகள் போக்கிடுவாய். மனமது தந்து மணவாழ்வில் நிறைந்து மனதாய் நிறைந்திடுவாய். மணலாய் இந்த வாழ்க்கையில் நாங்கள் துயரினை கொண்டாலோ நுண்மணல் கொண்டு கோபுரம் செய்து உன்னருகே அழைத்திடுவாய். என் தாய் உன் பதம் சரணம் சரணம், ஆனந்த பதம் சரணமம்மா. எங்கள் வாழ்வில் நிறைந்தவள் நீயே, உன்னொளியே நிறைத்திடுவாய். ஜெய் ஜெய் மகாவராகி தேவி பாதுகாம் போற்றி போற்றி. ஓம்.